திருப்பத்தூர் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம்.
அண்ணா kottaiyur ganesan முத பரிசு எடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு.
பெரிய மாடு வந்து பதினேழு வண்டி, கடுமையான போராட்டம். போராட்டத்தில் தான் இந்த கதாநாயகங்கள் தான் வந்துக்கிட்டு இருக்காரு.
போட்டி நல்லா பரபரப்பாக இருந்துச்சு. வழக்கம் போல கணேசன் தான் வருவார்னு எதிர்பார்த்தா அவர் தான் வழக்கம் இன்னைக்கு முன்ன.
ஓட்டுனா அனல், எங்களுக்கு திரும்பி பார்க்க முடியல. அப்படியே ரிசல்ட் மாறி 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 பயங்கரமா இருந்துச்சு ஓட்டு.
ஃபர்ஸ்ட் அங்க பாக்கையில மூணாவது வண்டி வந்தாங்க. எப்படி இங்க வந்து ஃபர்ஸ்ட் வண்டி வந்தானே தெரியலக்கா.
கணவர் என்ன இருபத்தி மூணாவது சீட் எடுத்து மூணாவது சீட் வந்து ரொம்ப அண்மையா இருந்துச்சு. அதே மாதிரி இருபத்தி ரெண்டாவது சீட் எடுத்த திருப்பத்தூருக்கு பெருமை சேர்த்துட்டு தெம்மாப்பட்டு ஸ்கெட்ச் சரவணன் மாடும் நல்லா சிறப்பாக வந்துருந்துச்சு.
மாட்டு வண்டிலாம் சும்மா அனல் மாதிரி போச்சுக்கா. பந்தயம் பார்க்கவே முடியல, எப்படி போச்சுன்னே தெரியலக்கா.
கடுமையான போட்டிக்கா, எல்லாமே சிறந்த ஓட்டாளி தான், சிறந்த உங்களுக்கு சாரதி தான்க்கா.
நல்லா கணபதி மாடெல்லாம் இருபத்தி மூணாவது சீட் எடுத்து மூணாவது மாடு வருதுன்னா பெருசானே. கொடியில கொஞ்சம் உதறிச்சு, இல்லைன்னா மாடு முத மாடா வந்திருக்கும். கணபதி என்ன மாடு சூப்பரா இருந்துச்சுக்கா. வரலைன்னா மிஸ் பண்ணிட்டீங்க நீங்க. அவ்வளவுதான். மருதுபாண்டியர் ஜெயந்தி விழாவும் தேவர் ஜெயந்தி விழாவும் சிறப்பாக கொண்டாடுறதுக்காண்டி வருஷம் வருஷம் வைக்கிற முப்பத்தி மூணாவது விழா நாங்கள் கீழே உலகில இருந்து இங்கே வந்திருக்கோம். நல்லா
பந்தயத்துக்கு மட்டும் மாடு எல்லாரும் கொண்டாந்துறாங்க. காரணம் என்னன்னா, இந்த தமிழ்நாட்டில் இந்த மாவட்டத்திலேயே சுற்றி இருக்க மதுரை மாவட்டத்தில் ஒரு மத்தியத்தில் இருக்கிறது.
சுதந்திரத்திற்கு முதல் முதல் குரல் கொடுத்த மருதுபாண்டியர் இளைஞர் பெற நடத்தப்படுகிற முப்பத்தி மூணாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம்.
thirupathur panthayam வந்து பாரம்பரியமாக மருதுபாண்டியர் குரு பூஜையை முன்னிட்டு பல வருடங்களா வச்சுக்கிட்டு இருக்கா.
பந்தயம் தேவர் குரு பூஜை பந்தயம் எப்பவுமே நல்ல கூட்டமாக தான் இருக்கும். வருஷம் வருஷம்
பெரிய மாட்டு வண்டியில பதினேழு வண்டிகள், சின்ன மாட்டு வண்டியில நாற்பத்தி எட்டு வண்டிகள்.
திருப்பத்தூர்னு ஒரு பேர் போனது. அது காரணம் இந்த குன்றக்குடி கோயிலை கட்டியது யார் தெரியுமா? பசும்பொன் நம்முடைய மாமன்னர் மருதுபாண்டியர்கள் தான்.
சிறப்பாக இருந்துச்சு. இன்னைக்கு எதிர்பார்க்கல தின ஜோடியே வரும்னு நல்லா சிறப்பாக இருந்துச்சு.
எங்க பார்த்தாலும் ஒரே கூட்டம் தான், ரொம்ப சிறப்பா இருக்கு.
நல்ல கூட்டங்க. ஞாயிற்றுக்கிழமை எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமை எப்பவும் நல்ல கூட்டங்க.
சூப்பரா இருந்துச்சுக்கா ரேஸ். எல்லாருமே நல்லா ஓட்டுனாங்க, தரமா ஓட்டுனாங்க. ஒவ்வொரு மாடும் அடிச்சுக்கு நல்லா வந்துச்சு.
பயங்கரமா இருந்துச்சு. ஒருத்தர் ஒருத்தர் பயங்கரமா போட்டி போட்டு வண்டி ஓட்டிட்டு போறாங்க.
மாடு சும்மா கடுமையா ஓடிச்சு, சரியான ஃபர்ஸ்ட். ஜாலியா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்லா ஓடுனாங்க.
thirupathur panthayam வேற எப்பவுமே கூட்டமா இருக்கும். அது இன்னைக்கு சண்டே வேற, அதனால சண்டே கோலாகலமா இருக்கு திருப்பத்தூர்.
எப்பவுமே கதாநாயகன், நீங்க எப்படி கதாநாயகன் ஒரு கதாநாயகன். அருமையா இருந்துச்சு. வந்து இப்போ உங்க சந்திச்சு பேசணும் ரொம்ப நாளாக நீண்ட நாளாக கனவு எனக்கு. lavanya வை இன்னைக்கு சந்திச்சு பேசியாச்சு, பேட்டி கொடுத்தாச்சு. நல்ல முறையில் இருக்கணும்னு.
I love you rekla. I love you rekla. சொல்லிருங்க.
I love you rekla.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
தொழிலதிபர்.
திருப்பத்தூர் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் சரியான கிரௌடா இருக்கு. பயங்கரமான பந்தயமா இருக்கு. கிட்டத்தட்ட அவ்வளவு வண்டி சேர்ந்திருக்காங்க. குட்டீஸ் எல்லாம் பயங்கரமா கத்தி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. சோ மாட்டு வண்டி பந்தயம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம்.
ஆமாம், இப்போ கொஞ்சம் பந்தயம் இல்லை. இந்த மாதம் அடுத்த மாதம் கொஞ்சம் பந்தயம் கம்மியாக இருக்கும். எல்லாரையும் ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
திருப்பத்தூர் பந்தயத்தை பத்தி சொல்லிருங்க.
thirupathur panthayam வந்து பாரம்பரியமாக மருதுபாண்டியர் குருபூஜையை முன்னிட்டு பல வருடங்களாக வச்சுக்கிட்டு இருக்கா. இது மேலும் மேலும் அடுத்தடுத்த வருடங்களை வைக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு? பெரிய மாட்டுல
ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. சின்ன மாடு விட போகிறாங்க, பார்த்தா தான் தெரியும். நம்ம பெரிய மாட்டில் kottaiyur ganesan ஃபர்ஸ்ட் வந்தாப்புல, ரெண்டாவது வந்து கருப்பு, மூணாவது பிரேம, நாலாவது சூர்யா.
எப்படி இருந்துச்சு உங்களுக்கு போட்டி?
ரொம்ப பரபரப்பாக இருக்கு. ஓட்டு நல்லா இருந்துச்சு. நாங்கள் இப்போதான் பார்த்துட்டே வந்தோம். லைவா கூட்டம் நல்ல கூட்டம் இன்னைக்கு.
கூட்டம் இன்னைக்கு எப்படி இருக்கு?
எல்லா ரொம்ப நாள் கழிச்சு பந்தயம்னால இன்னைக்கு நல்லா கூட்டமாக இருக்கு.
ரொம்ப பந்தயம் இன்னைக்கு எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் திருப்பத்தூர் பந்தயத்தோட சிறப்பு சொல்லிருங்க.
எங்க பார்த்தாலும் ஒரே கூட்டம் தான். ரொம்ப சிறப்பா இருக்கு பந்தயம். பயங்கரமான பந்தயம். ஒரு லட்ச ரூபா பந்தயம் மாதிரி தெரியுது எங்களுக்கு.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு? பெரிய மாடு
ஓட்டுனா அனல், எங்களுக்கு திரும்பி பார்க்க முடியல. அப்படியே ரிசல்ட் மாறி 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 பயங்கரமா இருந்துச்சு ஓட்டு. kottaiyur ganesan வந்தாரு.
போட்டி எப்படி இருந்துச்சு முதலுக்கு?
முதலுக்கு கடுமையான ஒரு மூணு நாளைக்கு கடுமையான போட்டி. அனல் பறக்கும் பறந்த ஓட்டு.
இப்ப அடிக்கடி அடுத்து அடுத்து கொஞ்ச நாள் ரொம்ப நாள் கழிச்சு தான் அடுத்து பந்தயம் எல்லாம் வருது. சோ இதுவுமே ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்திருக்கு. கூட்டம் எப்படி இருக்கு? வண்டி எப்படி சேர்ந்திருக்கு?
கூட்டம் பயங்கரமா, வண்டி ஏகப்பட்ட வண்டி. இந்த சங்கம் வந்து இந்த வண்டிகளை வந்து அதிகமா சேருது. அதனால இந்த பிரைஸ் எல்லாம் வந்து ஈக்குவலா வந்து கொடுக்காம தனித்தனியா பிரைஸை கொடுத்தா நல்லா இருக்கும்.
Okay okay. So இது
சின்ன மாடு வந்து நாற்பத்தெட்டு. ஆ சொல்லுங்க.
நாற்பத்தெட்டு வண்டி நிறுத்திருக்கு.
அதை ரெண்டா பிரிச்சிருக்காங்க.
ஆமா, ரெண்டா பிரிச்சிருக்காங்க. இந்த பிரைஸை வந்து முழுசா கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். மாட்டுக்காரர்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே, ரெண்டா பிரிக்கும் போது
ரெண்டா பிரிக்கும் போது அந்த கம்மியா வந்துருது அமௌண்ட். வர்ற வாடகை கூட ஆக மாட்டேங்குது. அதனால வந்து தனித்தனியா பிரைஸை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ரெண்டு செட்டா பிரிச்சா.
Okay okay okay.
நாங்க வந்து பந்தயம் பார்க்க வந்தோம் ரொம்ப வருஷமா. நாங்களும் பந்தயம் மாடு வாங்கிட்டோம்.
ஐயா, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நான் திருக்கலாப்பட்டிமா, பத்து கிலோமீட்டர் திருப்பத்தூர்ல இருந்து.
ரேஸ் ஆர்வமா இல்ல வஞ்சூரிட்டா?
ரெண்டு.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. ஆத்தாடி. ரேஸ்
ரேஸு ஜல்லிக்கட்டு எல்லாத்துலயும் ஆர்வம் தான் எனக்கு.
போட்டி எப்படி இருக்குங்க?
போட்டி அருமையா இருந்துச்சு. வந்து இப்போ உங்க சந்திச்சு பேசணும் ரொம்ப நாளாக நீண்ட நாளாக கனவு எனக்கு. lavanya வை இன்னைக்கு சந்திச்சு பேசியாச்சு, பேட்டி கொடுத்தாச்சு. நல்ல முறையில் இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
நன்றிப்பா, ரொம்ப நன்றிப்பா. இன்னைக்கு கூட்டம் எப்படி சேர்ந்திருக்கு?
கூட்டம் கடுமையான கூட்டமாக இருக்குமா?
வண்டி எப்படி சேர்ந்திருக்கு?
வண்டி நிறைய வண்டி. முதல்ல இப்போ இப்போ இருபத்தஞ்சு வண்டி ஓடிச்சு. ரெண்டாவது இதில் கரிச்சாஞ்சோடியில் ம் எல்லாரும் மக்கள்.
இன்னைக்கு thirupathur இருக்கோம். சோ ஜல்லிக்கட்டு ஃபேமஸ் அண்ணா சீமான் முரசு அண்ணா இருக்காங்க. சோ எல்லா தம்பிங்களும் இருக்காங்க. சோ இன்னைக்கு பந்தயம் எப்படி இருக்குன்னு சொல்லிருங்க.
கடுமையா இருக்கா அன்னைக்கு பந்தயம் ஒதுக்குச்சு.
ஆ
kottaiyur ganesan ஃபர்ஸ்ட்.
பந்தயம் தேவர் குரு பூஜை பந்தயம் எப்பவுமே நல்ல கூட்டமாக தான் இருக்கும். வருஷம் வருஷம் இது எத்தனை முப்பது
பெரிய மாட்டு வண்டியில பதினேழு வண்டிகள், சின்ன மாட்டு வண்டியில நாற்பத்தி எட்டு வண்டிகள். முதல் சுற்று முடிஞ்சிருச்சு.
போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டி நல்லா இருக்கு, நல்ல கூட்டம் இன்னைக்கு சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு.
ஆ சொல்லுங்க, போட்டி இருந்துச்சு.
போட்டி சூப்பரா இருந்துச்சுக்கா, எல்லாரும் வந்து பாருங்க.
ஆ எப்படி இருந்துச்சு சொல்லுங்க, போட்டி எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சுக்கா, வரலைன்னா மிஸ் பண்ணிட்டீங்க நீங்க, அவ்வளவுதான்.
ஆ கூட்டம் இன்னைக்கு எப்படி இருந்துச்சு? நீங்க பைக்ல போய் ஆ ஒருத்தர் ஒருத்தர் போட்டி.
சரியான கூட்டங்க, நல்லா இருந்துச்சுக்கா, நல்லா தான் ஓட்டினாங்க எல்லாரும்.
பல பேர் சாரதி எல்லாம் வந்தாங்க.
ஓகே, ஒண்ணும் இல்ல, இங்க பாரு. I love you rekla சொல்லிரு.
சொல்லுவோம்.
I love you rekla.
இது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இதையும் மருதுபாண்டி இதையும் முன்னிட்டு நடக்குதுக்கா. நம்ம ஊரில் வருஷம் வருஷம் நடக்குங்கக்கா.
போட்டி இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்கு?
கூட்டம் நல்லா கூட்டங்கக்கா. ஞாயிற்றுக்கிழமை எப்போவுமே ஞாயிற்றுக்கிழமை எப்போவும் நல்ல கூட்டங்கக்கா.
போட்டி எப்படி இருந்துச்சு?
கடுமையான போட்டிக்கா. எல்லாமே சிறந்த ஓட்டாளி தான், சிறந்த உங்களுக்கு சாரதி தான்க்கா.
வண்டி இன்னைக்கு எதிர்பார்த்தீங்களா இவ்வளவு வண்டின்னு?
வண்டி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஊர் சு சுற்று வட்டார பள்ளியெல்லாம் வந்துட்டாங்க. அது அப்படியே நல்லா ஜாலியாக அப்படியே இன்னைக்கு ஒரு நாள் என்ஜாய்மெண்ட்டோட போச்சுக்கா.
திருப்பத்தூர் பந்தயத்துல இருக்கோம். இன்னைக்கு போட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிருங்க.
போட்டி கோலாகலமா இருந்துகிட்டு இருக்கு. சின்ன மாட்டுல ரெண்டாவது செட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. எல்லாரும் த திறமையான ஓட்டாளியே சூப்பரா ஓட்டிருக்காரு.
பெரிய மாடு போட்டி.
பெரிய மாடு போட்டியும் சூப்பரா இருந்துச்சு. அண்ணா kottaiyur ganesan அண்ணன் மொதல் பரிசு எடுத்தாங்க, நல்லதா இருந்துச்சு. கனவு என்ன கருப்பு குதிரை வரும்னு நினைச்சா கொஞ்சம் இதாகி போச்சு. மற்றபடி ஒன்றும் இல்லை, போட்டி சூப்பராக இருந்துச்சு. சின்ன மாடு அதே மாதிரி கனவு என்ன இருபத்தி மூணாவது சீட் எடுத்து மூணாவது சீட் வந்து ரொம்ப நன்மையாக இருந்துச்சு. அதே மாதிரி இருபத்தி ரெண்டாவது சீட் எடுத்த திருப்பத்தூருக்கு பெருமை சேர்த்துட்ட தெம்மாப்பட்டி ஸ்கெட்சு சரவணன் மாடும் நல்லா சிறப்பாக வந்துருந்துச்சு. மருதுபாண்டியர் ஜெயந்தி விழாவும் தேவர் ஜெயந்தி விழாவும் சிறப்பாக கொண்டாடுறதுக்காண்டி வருஷம் வருஷம் வைக்கிற முப்பத்தி மூணாவது ரூபா நாங்கள் கீழே உலகிலிருந்து இங்கே வந்திருக்கோம். நல்லா சிறப்பாக பந்தயமும் சிறப்பாக ஓடிட்டு இருக்கு. இந்த ரெண்டாவது செட்டு பந்தயம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓகே, போட்டிலாம் எல்லாரும் எப்படி போடுறாங்க எல்லா சாரதிகளும்?
கோலாகலமாக இருக்கு. போட்டிலாம் சரிமையான ஓட்டு, யாரும் அணைச்சிக்கலாம் இல்லை, நல்லா ஒழுங்காக ஓட்டுறாங்க எல்லாமே. அணைச்சி எல்லாத்தையும் அணைச்சிக்கிட்டுலாம் ஓட்டாமல் நல்லா திறமையான ஓட்டாளி ஓட்டுக்கு தான் மாடு. அதே மாதிரி அண்ணன்லாம் கணபதி மாடுலாம் இருபத்தி மூணாவது சீட் எடுத்து மூணாவது மாடு வருதுன்னா பெருசு தானே. கொடியில கொஞ்சம் உதறிச்சு, இல்லைன்னா மாடு முத மாடாக வந்திருக்கும். கணபதி என்ன மாடு நல்லா ஓட்டு, எல்லா மாடுமே தரமான மாடு, யாரும் அணைச்சிக்கிறாம தான் நல்லா ஓட்டுறாங்க.
திருப்பத்தூர் பந்தயமும் எப்பயுமே கூட்டமா இருக்கும்.
திருப்பத்தூர் பண்ண வர எப்பவுமே கூட்டமாக இருக்கும். அது இன்னைக்கு சண்டே வேற, அதனால சண்டேவே கோலாகலமாக இருக்கு. திருப்பத்தூர் ஒரே கூட்டமாக அப்படியே ஜெகஜோதியா இருக்கா திருப்பத்தூர். பந்தயமும் நல்ல சிறப்பாக இருக்கு. எல்லாமே எல்லா ஓட்டாலையும் வந்திருக்காங்க.
ஓகே
சின்ன வண்டி இதுல அண்ணன் kottaiyur ganesan ஓட்டுவார் நினைச்சா, ஆனால் ஓட்டலை, அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கு.
ஓகே, ஓட்டுன எல்லாரும் நல்லா ஓட்டுனீங்க, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
ஓட்டின எல்லா சாரதிகளுக்கும் நல்லா ஓட்டினாங்க, மாடுகள் நல்லா ஓடுச்சு. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் திருப்பத்தூர் மக்கள் சார்பாக.
எல்லா பந்தயத்திலயும் அண்ணனை பார்க்காம இருக்க முடியாது. மைக் எடுத்துட்டு எப்படியும் வந்துட்டு பேச ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு திருப்பத்தூர் பந்தயத்தை பத்தி சொல்லுங்கப்பா.
இது கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்காரு. மாமன்னர் மருதுபாண்டியர்களின் இருநூத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நினைவு நாள் மற்றும் பசும்பொன் ஐயா மறைந்து மறையாமல் இருக்கக்கூடிய நம்ம நெஞ்சங்களாம் நிறைந்த முத்துராமலிங்க தேவர் நூற்றி பதினாலு ஆண்டு ஜெயந்தி விழாவை முன்னிட்டு முப்பத்தி மூணு ஆண்டு தொடர்ந்து இந்த ரோட்டில் நம்ம ரவிச்சந்திரன் சேர்வை அவர் தான் இந்த பந்தய குழு தலைவர். அவர் சீரோடு சிறப்போடு நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த பந்தயத்துக்கு மட்டும் மாடு எல்லாரும் கொண்டாந்துறாங்க. காரணம் என்னன்னா, இந்த தமிழ்நாட்டில் இந்த மாவட்டத்திலேயே சுற்றி இருக்க மதுரை மாவட்டத்தில் ஒரு மத்தியத்தில் இருக்கிறது, மத்திய பகுதி. அதனால மாடு கொண்டாந்து இங்கே வந்து சிறப்பு சீராக நல்லபடியாகவும் பரிசு எல்லாரும் நல்லா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, பந்தய மாட்டுக்காரர்ல நல்லா ஆதரித்து அவங்களுக்கு சலுகைகள், அவங்களுக்கு உப உபசரணம் பண்ணுறது எல்லாமே நம்முடைய நம்ம ரவி ரவிச்சந்திரன் சேர்வு அவர்கள் நல்லா பண்ணுறாங்க, நடத்திக்கிறதுக்காக நம்ம அவர் பல்லாண்டு பல்லாண்டு வாழணும். ஏன்னா பந்தயம் நடத்த பெரிய மாடு வந்து பதினேழு வண்டி, கடுமையான போராட்டம்.
கண்டிப்பா. பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சுன்னா?
போராட்டத்தில் தான் இந்த கதாநாயகங்கள் தான் வந்துக்கிருக்காரு. நாற்பத்தெட்டு வண்டியை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. எப்பயுமே வருஷம் தோறும் இங்கே வந்து ரெண்டாக பிரித்து தான் பந்தயம் நடக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு திருப்பத்தூர்னு ஒரு பேர் போனது. அது காரணம் இந்த குன்றக்குடி கோயிலை கட்டியது யார் தெரியுமா? பசும்பொன் நம்முடைய மாமன்னர் மருதுபாண்டியர்கள் தான். ரொம்ப பேருக்கு தெரியாது. அவருக்கு ராஜபல நோய் வந்த காரணத்தால் ஆயிரத்தி எழுநூறுல இந்த குன்றக்குடியை கட்டியது மருது மன்னர்கள். அந்த மருது மன்னருடைய நினைவை ஒட்டி நம்முடைய ரவிச்சந்திரன் சேர்வை அவர்கள் இந்த பந்தயத்தை சீரோடு சிறப்போடு நடத்துக. நெட்டுக்க கடல் அலை போல் நல்ல மக்கள் வெள்ளம் போல கூட்டம் இருந்து சிறப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கா. அதில் எங்களுக்கு பிடிச்சது lavanya வந்து உலக அளவில் பரப்பிக்கிறது நாங்கள் பார்க்குறோம்.
ஆமாம்,
ஏன்னா இங்கே டிவியை தொட்டா செல்லை தொட்டா lavanya இல்லாது கிடையாது. ஒரு பெண்ணாக இருந்து இந்த அளவுக்கு ஒரு வீரமங்கை வீரமங்கை வேலுநாச்சிக்கு இணையாக என்னுடைய அன்பு மகள் சிறப்பு செஞ்சிருக்காங்க. அதுக்கும் மிக்க நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றிப்பா. அப்பா எப்படி இருந்துச்சுப்பா போட்டி?
வந்து பட் நாங்கள் வருஷம் முப்பத்தி மூணு வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ஆ
நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கேன். மாமா தான் நடத்துகிறாரு, ரவிச்சந்திரன் மாமா. நீங்கள் வரும்போது நான் சொல்லிட்டேன் சேர்மன்ட்ட, lavanya பொண்ணு வருது அப்படின்னு. நீங்கள் வரல, அவரை பார்க்கல நீங்கள்.
ஓகே ஓகே. ஆ
அவர் இப்போ பொன்மணி பாஸ்கரன் வந்தார்.
ஆ எனக்கு அண்ணே நம்ம ரமேஷ் அண்ணன் தான் கண்டிப்பா வந்துடணும்ப்பான்னு சொன்னாரு.
ஆமாம், இவர் எப்போவுமே கதா கதாநாயகன். நீங்கள் எப்படி கதாநாயகன், அவர் கதாநாயகன், அந்த மாதிரி தான் lavanya. எப்படி நீங்கள் எல்லாம் மஞ்சள் எல்லாம் ஜல்லி
அண்ணன் தான் மெயின், நம்மளாம் இப்பதான்.
இல்லைப்பா, ஜல்லிக்கட்டுலையும் நீங்கள் வந்து வர்ணனை ரொம்ப கடுமையாக இருக்குது.
ஹாய், போட்டி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஆ போட்டி எப்படி இருந்துச்சு சொல்லு.
நல்லா இருக்குக்கா.
ஆ போட்டிலாம் எப்படி போடுறாங்க, மாடெல்லாம் எப்படி ஓடுச்சு?
செம்மையா ஓடுச்சுக்கா.
ஆ உங்களுக்கு பார்க்க எவ்வளவு ஜாலியா இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சுக்கா.
சூப்பரா இருந்துச்சா? I love you rekla சொல்லிருங்க.
I love you Rekla.
இங்கிட்டு வாடா. நீங்க என்ன படிக்கிறீங்க?
நாங்க ரெண்டாவது படிக்கிறோம்.
நாங்க ரெண்டாவது படிக்கிறோம். ஓகே, இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுங்க?
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சா? காலெல்லாம் எப்படி ஓடுச்சு? காளை மாடு எப்படி ஓடுச்சு?
ஸ்பீடா ஓடுச்சு.
ஸ்பீடா ஓடுச்சு. எப்படி ஓட்டுனாங்க மேல உட்கார்ந்து இருந்தவங்க?
அடிச்சு அடிச்சு.
ஐயோ. ஓகே, இன்னைக்கு உனக்கு பார்க்க எவ்வளவு ஜாலியா இருந்துச்சு ரேஸ்?
ரொம்ப ஜாலியா இருந்துச்சு.
திருப்பத்தூர் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம். அப்பா சரியான பந்தயம், பயங்கரமான கூட்டமா இருந்துச்சு. சோ எல்லாருமே ரொம்ப சிறப்பா நடத்திருந்தாங்க, ரொம்ப சிறப்பாவும் இருந்துச்சு. அண்ணா சொல்லுங்கண்ணா, இன்னைக்கு எப்படி இருந்துச்சு போட்டி, எப்படி எதிர்பார்த்தீங்க, எப்படி நடந்து முடிஞ்சிருக்கு?
மானம் காத்த மருது சீமை
மானம் காத்த மருது சீமையில் சுதந்திரத்திற்கு முதல் முதல் குரல் கொடுத்த மருதுபாண்டியர் இளைஞர் பெற நடத்தப்படுகிற முப்பத்தி மூணாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி இளைஞர் பந்தயம் வருடாந்தோறும் இந்த பந்தயம் நடக்கும். இந்த பந்தயத்தை என்னுடைய அத்தை ரவிச்சந்திரன் சார் தலைமையில் நடத்துகிறாரு. அருமை தம்பி நந்தும் கூட இருந்து இதை பார்த்துக்கிறாரு. தமிழ் நம்பி எல்லாரும் நடத்துகிறாங்க. நாங்கள் ஒரு அஞ்சு சோடி ஓட்டினோம். பெரிய மாட்டில் மேலச்செம்மன் மாதிரி லிங்கேஷ், சீனாவானா முருகன் சேர்வை, தமிழ் நம்பின்னு ஓட்டினோம். முன்னாள் பந்தய ஜாம்பாவான் தட்டுக்கால் சுப்பிரமணியன் சேர்வை நினைவாக ஓட்டக்கூடிய வண்டியில் நான்காவது பரிசு எடுத்தது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. சின்ன மாட்டில் ரெண்டு மாடு ஓட்டணும், ஓட்ட முடியல, சீட்டுக்கு வரலை. இருந்தாலும் கலந்துக்கிட்டு வெற்றி வாகை சொன்னதுக்கு வாழ்த்துக்கள்.
எல்லாரும் எப்படி போட்டி போட்டாங்க?
கடுமையான போராட்டம் நடந்துச்சு.
So, திரு திருப்பத்தூர்னாவே அண்ணே பயங்கர ஃபேமஸ். வடத்துல கண்டிப்பா வட வடமும் பயங்கரமா வச்சிருவா அண்ணா. இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
சிறப்பாக இருந்துச்சு. இன்னைக்கு எதிர்பார்க்கல இத்தனை ஜோடியே வரும்னு நல்லா சிறப்பாக இருந்துச்சு.
வெகு வெகு விமர்சையாக நடைபெற்றது பந்தயம்.
பெரிய மாட்டு பந்தயத்தில் பதினேழு சோடியில் நான்காவது பரிசாக மேல செம்மன் பாரி லிங்கேஷ் தட்டுக்கால் சுப்பிரமணியன் சேர்வை நினைவாக ஓ- ஓட்டினோம். மேல செம்மன் பாரி லிங்கேஷ், தமிழ் நம்பி சீனாவானா முருகன் சேர்வை நாலாவது பரிசு.
ஓகே, ரொம்ப நன்றி. சோ ரொம்ப சிறப்பா நடத்தி கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
ஜோடிகள் கலந்துக்கிடுச்சு மொத்தத்தில். சிறப்பாக இருந்துச்சு பந்தயம்.
நீங்க எல்லாரும் எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் எல்லாம் தூத்துக்குடி மாவட்டம் முத்தியாபுரத்துலேருந்து வந்திருக்கிறோம்.
ஓகே, இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டி நல்லா பரபரப்பாக இருந்துச்சு. வழக்கம் போல் கணேசன் தான் வருவார்னு எதிர்பார்த்தோம். அவர் தான் வழக்கம் இன்னைக்கு முன்ன.
மத்தபடி இன்னைக்கு கூட்டம் எப்படி இருந்துச்சு?
கூட்டம் எல்லா பந்தயத்து மாதிரி தான் நல்ல கூட்டம். மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை நல்ல கூட்டம் சேர்ந்துருது.
இன்னைக்கு போட்டி நல்லா இருந்துச்சு.
ஆ, போட்டி நல்லா விறுவிறுப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி எட்டயபுரமும் பந்தயம் நல்லா இருக்குன்னு ரொம்ப எதிர்பார்க்குறோம்.
ஆ, என்னைக்குன்னு எல்லாரையும் கூப்பிட்டுருங்க.
ஆ, எட்டயபுரம் பந்தயம் வந்து ஒன்றாம் தேதி.
எல்லாரும் வந்துருங்க.
ஆ, எல்லாரும் வந்துருங்க.
ஓகே, ரொம்ப நன்றி. உனக்கு பார்க்க எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப இருக்கு இருக்கு. உங்களை பார்த்தாலும் நல்லாவே இருக்கு. சிறப்பா நடக்கு. எல்லாருமே நல்லா ஓடுனாங்க. அவ்வளவுதான்.
ஓகே, எல்லாரும் சேர்ந்து I love you rekla சொல்லிருங்க.
மாடெல்லாம் சரியா ஓடிச்சுக்கா, ரொம்ப ஸ்பீடா ஓடிச்சுக்கா.
ஓகே, நீ சொல்லு.
மாடு சும்மா கடுமையா ஓடிச்சு, சரியான ஃபாஸ்ட்.
உங்களுக்கு போட்டி பார்க்க எப்படி இருந்துச்சு?
நல்லா நல்லா அருமையா இருந்துச்சு.
ஆ, எப்படி இருந்துச்சு சொல்லிரு பந்தயம்.
நல்லா சூப்பரா இருந்துச்சுக்கா.
ஆ, போட்டிலாம் எல்லாரும் எப்படி போட்டாங்க?
செம்மையா போட்டா.
உனக்கு பார்க்க எவ்வளவு ஜாலியா இருந்துச்சு?
செம்மையா இருந்துச்சு.
ஓகே, அப்ப நம்ம ஊர்ல நம்ம ஏரியாக்கு முன்னாடியே ரேஸ் நடக்குது, எப்படி இருக்கு?
செம்மையா இருக்குக்கா. மாட்டு வண்டிலாம் சும்மா அனல் மாதிரி போச்சுக்கா. பந்தயம் பார்க்கவே முடியல, எப்படி போச்சுன்னே தெரியலக்கா.
உனக்கு ரேஸ் எல்லாம் பாத்திருக்கியா?
ஆ பாத்துட்டு வீட்டுல கூட போகாதடான்னு சொன்னாக்கா. நான் வந்து எனக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேக்கா வீட்டுல சொல்லி.
நம்ம ஏரியால நடக்கும் போது பார்க்காம எப்படி உள்ள
வருஷத்துக்கு ஒரு நாள் தான் நடக்குது, அதை எப்படி நான் பார்க்காம இருப்பேன்னு சொல்லிட்டு வந்துட்டேக்கா.
மத்தபடி இன்னைக்கு வண்டி எல்லாம் எவ்வளவு சேர்ந்து இருந்துச்சு கூட்டம்?
பதிமூணு வண்டி என்னமோ சொன்னாங்க சார். ஆனா கூட்டம் நல்ல கூட்டம்க்கா.
போட்டி எல்லாரும் எப்படி போட்டாங்க? நல்லா
ஆ, நல்லா சூப்பரா பண்ண. ஃபர்ஸ்ட் kottaiyur ganesan அவங்க தான் பார்த்தேன். அவங்க ஃபர்ஸ்ட் அங்க ப- பார்க்கையில மூணாவது வண்டி வந்தாங்க. எப்படி இங்க வந்து ஃபர்ஸ்ட் வண்டி வந்தானே தெரியலக்கா.
நல்ல ஓட்டு.
ஆ, நல்ல ஓட்டுக்கா.
I love you rekla சொல்லிரு.
I love you லேக்லா.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
நீங்க எத்தனை வருஷமா பாத்துட்டு இருக்கீங்க?
நான் பத்து வருஷமா பாக்குறேன். போன வருஷத்தை விட இந்த வருஷம் கூட தான் கூ- கூட்டம்.
கூட்டம் கூட தான், வண்டியும் கூட தான், மாட்டு வண்டியும் கூட தான். நல்லா கூட நல்லா இருந்துச்சு.
ஒருத்தர் ஒருத்தர் போட்டி எப்படி போட்டாங்க?
பயங்கரமா இருந்துச்சு. ஒருத்தர் ஒருத்தர் பயங்கரமா போட்டி போட்டு வண்டி ஓட்டிட்டு போறாங்க.
சூப்பரா இருந்துச்சு. kottaiyur ganesan நல்லா ஓட்டினாரு. மத்த அண்ணனா நல்லா ஓட்டினாங்க. குட்டி பிரபாவும் நல்லா தான் ஓட்டினாரு. மறக்க முடியாத நாள் இன்னைக்கெல்லாம்.
வண்டிலாம் எப்படி ஓடுது?
வண்டிலாம் காலைனா கடுமையா ஓடுது பாவம்.
ஆனா கூட்டம் ம் உனக்கு ஜாலி.
கூட்டம் சரியான கூட்டம்.
எத்தனை மணிக்கு வந்த காலையில?
காலையில ஆறு மணிக்கு வந்துட்டோம்.
வேமா வெள்ளனா வந்துட்டீங்க? எல்லாரும் வந்துட்டீங்களா வேமா?
எல்லாருமே வந்துட்டோம். ஹாய், நாங்க பொன்னமராவதியில இருந்து வந்திருக்கோம்.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? பொன்னமராவதியில இருந்து வந்திருக்கீங்க. இன்னைக்கு ரேஸ் எப்படி இருக்கு?
ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ஓடுனாங்க. நான் நிறைய இருக்கு, நிறைய ஜாலியா இருக்கு.
நீ சொல்லிரு, போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிரு.
செம்மையா இருந்துச்சுக்கா. நல்லா இருந்துச்சுக்கா. நல்லா kottaiyur ganesan சூப்பரா விளையாண்டாரு. குட்டி பிரபா சூப்பரா.
சொல்லு.
அக்கா, இப்போ ரேஸ்லாம் நல்லா இருந்துச்சுக்கா. எல்லாரும் நல்லா ஓட்டினாங்க.
ஓகே, ரேஸை பத்தி சொல்லு, எப்படி இருந்துச்சுன்னு?
சூப்பரா இருந்துச்சுக்கா ரேஸ். எல்லாருமே நல்லா ஓட்டுனாங்க, தரமா ஓட்டுனாங்க. ஒவ்வொரு மாடும் அடிச்சுக்கு நல்லா வந்துச்சு.
வாங்குறதுக்கு
முதல் பரிசுக்கு எல்லாருமே நல்லா கடுமையா விளையாண்டாங்க. சரியான உழைப்பு வேற எல்லாரும்.